அன்னதானம் வழங்கப்பட்டது வடை பாயசத்தோட. மக்களே தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது திருவாரூர் மாவட்டத்தில் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் சொந்தக்காரவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா ஒரு ஒரு நாளும் அன்னதானம் வழங்கிக்கிட்டு இருக்கோம். யாராவது அன்னதானம் வழங்குவாங்க, ஏதாவது உதவுவாங்க உங்களால். இன்றைக்கி யார் அன்னதானம் ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கும் வடை பாயசத்தோட திருப்தியான சாப்பாடு வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அண்ணன் என் ராமு அவங்களோட அம்மா என் பெருமாயி அம்மாள். பார்த்தீங்கன்னா அண்ணனோட அம்மா முப்பதாம் நாள் இன்று ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கும் இன்றைக்கி ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோட திருப்தியான சாப்பாடு போட்டிருப்பா அப்படின்னு நேற்று ஃபோன் அடித்து இன்றைக்கி மத்தியானம் ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கும் அன்னதானம் வழங்கியிருக்காங்க மக்களை. முப்பதாவது நாள் அவங்க அம்மாவுக்கு இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. பாட்டியோட பையன், அவங்க பேரன் பேத்தி, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறதே பெரிய புண்ணியம்பாங்க. அதுவும் திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட இன்றைக்கி அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம். தயவு செஞ்சு அன்னதானத்துக்கு உதவுங்க மக்களே, உங்களால் முடிஞ்சது. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராவது பிறந்த நாளோ கல்யாண நாளோ ஒரு அன்னதானம் வழங்குவாங்க, அது வந்து இத்தனை தாத்தா பாட்டிகளை போய் சேரும், அவங்க திருப்தியாக சாப்பிடுவாங்க.